உள்ளத்தில் தோன்றுமே. வெற்றி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் பாடுமே. வெற்றி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் பாடுமே. உன்னையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா. உலகாளும் ஆண்டவனே நீதானையா. முருகா முருகா முருகா. உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. நல்லதெல்லாம் இங்கு நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் உடன் சேர்ந்து கருகிட திருவருள் புரிவாய்.
நல்லதெல்லாம் இங்கே நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் உடன் தின்னு கருகிட திருவருள் புரிவாய்.
உன்னையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா.
உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா.
உலகாளும் ஆண்டவனே நீதானையா.
முருகா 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 முருகா.
அழகான பழனி மலை ஆண்டவா.
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
கந்தனை பணிந்து நன்றி நன்றி. கைதட்டிய ஒரு சில உள்ளங்களுக்கு நன்றி நன்றி கடந்த வணக்கம். கந்தனை பணிந்த காரியம் துவங்கி இருந்தால் எல்லாம் வல்ல அந்த பரம்பொருளான அண்டருக்காய் நஞ்சருந்தி அம்பலத்தில் ஆதிசிவன் தொண்டனுக்கு தொண்டனை தொண்டு செய்வது எக்காலம் சொல்லி தொண்டனுக்கே தொண்டு செய்ய வருவாரா. அப்பேற்பட்ட அந்த பரம்பொருளின் அருளை பெறுவோமா? எழுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. எழுதந்தானடி தில்லையிலே அதை இறைவனினாடு இறைவனினாடு திருமுறை கூறிடும் அறநெறி கோபோல எழுதந்தான்.
ஏற்றிலும் மூவரை எழுத வைத்தான், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான்.
ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டார். நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டார்.
எழுதும் தானடி தில்லையிலே.
தந்தையும் தாயும் அவன் இருப்பான், தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான்.
தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்,
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை. சிவனின்றி எதுவுமே நடப்பதில்லை.
எழுதும் தானடி தில்லையிலே.
அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே.
அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே.
இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே,
இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே.
அதை செவிழும் சோழனே பெருங்குளமே, செவிழும் சோழனே பெருங்குளமே.
எழுதும் தானடி தில்லையிலே.
அதை பாட வந்தேன் இந்த எல்லையிலே. இறைவனை நான்,
இன்னிசை பாடு,
இறைவனை நான்,
இன்னிசை பாடு.
திருமுறை கூறிடும் அறநெறி கோடு எழுதானடி தில்லையிலே. நன்றி நன்றி. கைதட்டிய உள்ளங்களுக்கு நன்றி நன்றி கடந்த வணக்கம். கந்தனை பணிந்து காரியம் துவங்கியிருந்தாள், அந்த உமையவளின் அருளை பெற்றிருந்தாள். அந்த எல்லாம் வல்ல காளியாக இருக்கும் அவளின் அருளை பெறுவோமா? என்னண்ணே?
ஆ பக்க மேளமா இது. நன்றி, கைதட்டிய உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம். பக்கா மேளம் அப்படி இருக்கணும். பக்க மேளம் அருமையான மைக் செட்டு இருக்கட்டும். முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் பாலை இப்படி ஐவர் நிலத்தில் குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரியும் எனது தந்தையின் பெயர் நம்பிராஜன், தாயார் பெயர் நங்கை மோகினி, எமது பெயர் வள்ளி. எனக்கு உடன்பிறவாத சகோதரர் ஏழு பேர். ஏழுமே ஆண் பிள்ளைனால மீனாட்சி போல ஒரு பெண் பிள்ளை என்று எங்க அப்பாவுக்கு ரொம்ப நாளா வருத்தம். அப்படி வருத்தப்பட்டு இருக்கும்போது வள்ளி கிழங்கு தோன்றும் இடத்துல பள்ளத்திலிருந்து எடுத்து வந்து என்னை ரொம்ப செல்லமாக சீரும் சிறப்புடன் வளர்த்து வருகிறார். பெண் பிள்ளை பிறந்தால் காவலுக்கு அனுப்புவதாக அப்பாவோட வேண்டுதல். அந்த வேண்டுதலுக்கு இணங்க இன்று நான் காவல் புரிய வந்திருக்கிறேன். என்னுடன் என் உயிர் தோழி ஒருத்தி வந்திருக்கா. அதை விட பேரழகி ஒருத்தி வராளா? இல்ல பக்கத்து ஊருக்கு எதுவும் போயிருக்காளா?
வேற இல்லையா?
வரா. அதை விட பேரழகி ஒருத்தி வர போறா. அவளை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் அப்படியே தொபு கட்டின்னு அவளோட அழகுல விழுந்துருவீங்க. அவ்வளவு ஒரு பேரழகு. பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகி. அதுக்கு முன்னாடி என் சொந்த பந்தங்களை என் மனசுல என்ன இருக்குன்னு சொன்னல, யாரை நினைச்சிட்டு இருக்கேன்? கந்தனை, கடம்பனை, கார்த்திகேயனை, கதிர்வேலனை, சண்முகனை, சரவணனை, குகனை, ஆறு முகனை, பால முருகனை நினைச்சு உருகி கொண்டிருக்கேன். எங்க வருவனான்றாரு, காட்சி தருவனான்றாரு. இருந்தாலும் மனசை எப்படி ஆறுதல் படுத்திக் கொள்றது? எம்பெருமான் முருகப்பெருமான் அவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது, பாடிட்டு இருக்கும்போது, இந்த கூட்டத்துல என்னை எங்கேயாச்சும் இருந்து மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி அவருக்காக மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன சுவாமி,
மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன?
அழகர் மலையழகா இந்த சிலையழகா,
அழகர் மலையழகா இந்த சிலையழகா என்றே
மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகா இந்த சிலையழகா என்று மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? நவரசமும் முகத்தில் நவரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் செக்கச்சி வந்திருக்கும் இதழில் கனிரசமும்
மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும்
செக்கச்சி வந்திருக்கும் இதழில் கனிரசமும் கண்டு
மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன?
நாதத்திலே தலைவன் புகழ்ந்தேனே, அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன். நாதத்திலே தலைவன் புகழ்ந்தேனே,
அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன்.
மோகத்திலே என்னை மூழ்க வைத்து,
மோகத்திலே என்னை மூழ்க வைத்து,
ஒரு ஓரத்திலே நின்று கல்வனை போல்,
ஓரத்திலே நின்று கல்வனை போல்
மாணவா வேலவா மாயவா சண்முகா,
மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன?
எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், என்னை அல்லால் வேறு யார் அறிவார்?
எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன்.
என்னை அல்லால் வேறு யார் அறிவார்? பார்வையில் பதம் காண நாடவா?
பார்வையில் பதம் காண நாடவா?
உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா?
உந்தன் பாட்டுக்கு நான் ஆட
வேண்டாமா? மாணவா வேலவா மாயவா சண்முகா,
மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன?
பாடாட மலராட மதியாட நதியாட மங்கை இவள் நடனமாட மானாட மண்ணாட கொடியாட இசையாட வஞ்சி இவள் கைகளாட சுவையோடு நான் நாட என்னை நாடி இருவேளை இறங்கினில் துணையாக ஓடி வருவார். தூயனே மாலவா மாயனே வேலவா என ஆடும் சண்முகா மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகா இந்த சிலையழகா என்று மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? நன்றி. கேட்டுட்டிய உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம். இந்த முருகனுக்கு அறுபடை வீடு இருக்கு. இந்த அறுபடை வீட்டுல திருச்செந்தூருக்கு மட்டும் ஒரு சிறப்பு, அதீத சிறப்பு என்ன அப்படின்னா, கடல் இருக்க எல்லா பகுதிக்குமே சுனாமி வந்துச்சு, ஆனா திருச்செந்தூருக்கு மட்டும் வரல. என்ன காரணம் அப்படின்னா, இருநூறு அடி கடல் பின்னாடி போயிருச்சான்.
ஏன் வரல?
திருப்புகழ்ல சொல்லப்பட்டது, சூரபதுமனை முருகப்பெருமான் வதம் செய்ய போகும்போது சூரபதுமன் ஆகப்பட்டவன் கடல்ல போய் ஒளிஞ்சானா. அப்படி கடல்ல போய் ஒளியும் போது முருகப்பெருமான் வேலை எடுத்து விட கடலாகப்பட்டது பின்னாடி போச்சா. அப்ப அந்த கடல் பின்னாடி போன கடல் இன்னைக்கு வரைக்கும் எந்த மழை பெஞ்சாலும் எல்லா இடத்துல என்ன சுனாமி வந்தாலும் அந்த திருச்செந்தூருக்கு மட்டும் எதுவுமே வர கிடையாது. அப்பேற்பட்ட சிறப்பு அந்த திருச்செந்தூர் முருகனுக்கு தான் இருக்கு. இந்த புண்ணியம் பண்ணணும்னு ஒரு வார்த்தை சொல்றாங்கல்ல, புண்ணியம் பண்றதுனா என்ன? நம்ம சொத்தை எழுதி வைக்கிறதா திருப்பதிக்கு, இல்ல ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போடுறதா?
சொல்லுங்க சொல்லுங்க தெரிஞ்சுக்கிறேன்.
அதுவும் புண்ணியம் தான், புண்ணியம் இல்லைன்னு சொல்லல, அதுவும் புண்ணியம் தான். ஆனா இது கூட ஒரு புண்ணிய கணக்குல இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. என்ன அப்படின்னா, பெண்கள்லாம் கேட்டுங்க, நம்மளுக்கு தான் அப்படியே அந்த பேச்சுல நம்மளுக்கு தான் வரும். என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க வந்து நம்மகிட்ட அழுகும் போதோ இல்ல நம்ம கிட்ட ஒருத்தவங்க வந்து கஷ்டத்தை சொல்லும் போதோ அழுகாதீங்க இதெல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆறுதல் வார்த்தை சொல்றோம் பாருங்க. இந்த ஆறுதல் வார்த்தை கூட ஒரு புண்ணிய கணக்குல போய் சேருமா, கருட புராணத்தில் சொல்லப்பட்டது. ஆனா நம்மளாம் அப்படி பண்ண மாட்டோமே, நம்மளாம் நல்லவங்க. யாராச்சும் அந்த அழுதா என்ன பண்ணுவான், கொஞ்சம் நஞ்ச பாவமா பண்ண அழுக வேண்டியதா நீலாம் அப்படின்னு சொல்லி மேலும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டுருவோம். அந்த அம்மாவை பிடிச்சி ஏ இன்னும் வரணும் அப்படின்னு சொல்லி மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டுருவோம்.
உனக்கெல்லாம் இது பத்தாது.
இருக்கு இல்லையா? ஆமா, சிரிச்சுக்கோங்க, இருக்கட்டும். எல்லாரும் காதலிச்சாங்கன்னு நானும் காதலிச்சேன்.
பத்தியா தம்பி? அன்னைக்கு இருக்க
நீ தானே நாள்தோறுமா பாடுறேன்,
அண்ணங்க நாலு பேர் இருக்கும்போது காதலிக்கிறேன்றியே.
நீங்க தான் காதலிக்கல, அதான் நானாச்சும் காதலி
வா வீட்டுல வா, அப்பாட்ட சொல்றேன்.
எவ்வளவு தைரியம்.
வேணானு. அண்ணே, நான் காதலிக்கிற சாதாரணப்பட்டவரா?
அப்புறம்
அவரை நான் எப்படிலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கேன், நான் பாட யாரு காரணம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அவர் யாருன்னு சொல்றேன். உக்கார அப்படிதான் இருக்கு. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம்.
உதயமாகி வருவோ உனது தாகம் இளைய இது அடிமையான மனதோ.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்.
என்னோடு
நின்றாடும் தோரணம். ஊற்று போலவே பாட்டு வந்ததே உன்னை கண்டதாலே, பாவை என்னையே வாழ வைத்தது அன்பு கொண்டதாலே.
உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்தன் ஞாபகம்.
நன்றி கூறியே உன்னை சேர்க்கிறேன் இன்று உந்தன் கையே. எந்த நாவல் தீருமா
உங்கள் பாத பூஜையில்
எங்கள் ஜீவன் கூடுமா
உங்கள்
எண்ணமே வண்ணமே எங்கும் நீ எங்கும் நீ வேதம் போலே உந்தன் பேரை ஓதும் உள்ளம்
நீதானே நாள்தோறும்
நான் பாட காரணம்.
என்னோடு
நின்றாடும் தோரணம். நாத வெள்ளமும் கீத வெள்ளமும் மாறி தந்தது நாடும் என்னை வாழ வைத்து வாசல் வந்தது நீ.
வீணை நம்மையே கையில் ஏந்தி
வெள்ளை தாமரை பூவி மீது ஆளும் செல்வியே நீ. எங்கள் வாழ்வு மேடையில் எங்கள் ஆளும் மேன்மையில் அன்னை நீ அல்லவா இன்னும் நான் சொல்லவா? நீதான் தெய்வம் நீதான் செல்வம் கீதம் சங்கீதம்.
நீதானே நாள்தோறும்
நான் பாட காரணம்.
என்னோடு
நின்றாடும் தோரணம்.
நீ நான் பாட
வேறு கீர்த்தனம்.
இது உதயமாகி வருவோ உனது தாகம் இளைய இது அடிமையான மனதோ.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்.
என்னோடு
நின்றாடும் தோரணம்.
இப்படி நான் பத்தி அவரை பத்தி நினைச்சிட்டு இருக்கேன். நன்றி. கைதட்டி உள்ளவங்களுக்கு நன்றி நன்றி கடந்த அண்ணே, நீங்களே எத்தனை வயசுல காதலிச்சீங்க? காதலிக்கல அண்ணே நீங்க?
நானா எனக்கு அந்த கொடுப்பனே இல்லை.
அண்ணே நீங்க எவ்வளவு பாவமா உட்காந்துருக்க, நம்ம கூட வந்ததை நினைச்சு.
ஆனா ஒரு மட்டும் ஏழு காதல் பண்ணியிருக்காரு.
இருக்கட்டும் இருக்கட்டும். நான் இப்ப காதலிச்சு தெரியுமா? எனது ஐந்து வயது அரியா பருவத்தில் எனக்கு வாழ்வு தருவேன் என்று வரம் கொடுத்த அந்த வடிவேலனை அஞ்சு வயசுல இருந்து காதலிச்சிட்டு இருக்கேன். உங்களை மாதிரி காதல் கிடையாது, புனிதமான காதல், தெய்வீகமான காதல். அந்த காதலை பத்தி சொல்லும் போதெல்லாம் ஆனா கட்டுனா அவர் தாங்க கட்டுவேன், இல்லைனாலும் அவர் தான் கட்டுவேன். இல்லைன்னா உங்களை தூக்கி போட்டு வெட்ட வேண்டியதா? இல்லனா இல்லனா இருக்கட்டும். அவர்தான் காதலிக்க, காதலிச்சவரே கரம் பிடிக்கவேன்னு நான் ஒரு லட்சியத்தோட வாழ்ந்துட்டு இருக்கேன்.
அப்படியா?
ஆமா. அதனால வந்து என் காதலை பத்தி சொல்லும் போதெல்லாம் வெற்றி வெற்றி என்று கோயில் மணி எனக்கு கேட்கிறது, உங்களுக்கு எல்லாம் கேட்கிறதா? பூதிக்காளி பூதிக்காளி பொதுவா சொல்றேன். இல்ல பூதிக்காளினா ஏன் கோவப்படுறீங்க? பூதிக்காளிக்கு விளக்க சொல்லவா?
தங்கச்சி சொல்லு பாருப்ப, சொல்லுதா.
அங்க பாருங்க, பூதிகாளினா என்ன அப்படின்னா பூ போன்ற வார்த்தையில விட்டு தீ போன்ற வார்த்தையில பேசாதீங்க, அதான் பூதிகாளி. அதான் ராமரங்களை சொல்றேன். வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா சுற்றி சுற்றி வந்து எங்கும் கேட்குதடி முத்தம்மா.
வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோவில் மணி முத்தம்மா
சுற்றி சுற்றி வந்து எங்கும் கேட்குதடி முத்தம்மா. நினைக்காத பிரிவு நினைக்காமல் விலகும் இது நெடுங்கால பயணம்
பயணம் பயணம்.
வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி
முத்தம்மா
சுற்றி சுற்றி வந்து எங்கும் கேட்குதடி
முத்தம்மா.
காதலில் பங்கு கண்டெடுத்து வந்தே ஓங்கார ஓசையிலே மெய் மறந்தேனா. ஆகாய கங்கை ஆடி வரக் கண்டே ஆனந்த வேளைகளில் நீ மறந்தேனா. குற்றாலம் என் வாரம் தேடி வந்ததோ, கேட்காமலே என் மௌனம் பாடி நின்றதோ. மயில் தோகையே ஒரு மணி வீணையா லயம் மாறாமல் நீ மீட்டு ராஜா.
வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோவில் மணி முத்தம்மா.
சுற்றி சுற்றி வந்து எங்கும் கேட்குதடி முத்தம்மா. வானரதம் ஏறி மண்ணுலகம் தாண்டி வைபோக ஊர்வலமாய் போய் வரலாமா? சொர்க்கபுரி சேர்ந்து இந்திரனை பார்த்து வாங்காத வரங்கள் எல்லாம் வாங்கிடலாமா? மைப்பூசிடும் பெண் பாவை வாடி நின்றதோ, பத்தாமரை பொன்வண்டை தேடி நின்றதோ, சுபவேளையே ஒரு சுபமோகமாய் நல்ல தேனாற்றில் நீராட்டவா.
வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோவில் மணி முத்தம்மா, சுற்றி சுற்றி வந்து எங்கும் கேக்குதடி முத்தம்மா.
நிலைக்காத பிரிவு
நிலைக்காமல் விலகும் பயணம் பயணம் பயணம்.
நெடுங்கால வெற்றி வெற்றி என்று சொல்லும்
கோவில் மணி முத்தம்மா,
சுற்றி சுற்றி வந்து எங்கும் கேட்குதடி முத்தம்மா.